நம்முடைய முன்னோர்கள், பித்திருக்கள் அவர்களெல்லாம் குலதெய்வம் கோயிலில் நின்ன இடம். அந்த இடத்துல வழிபாடு செய்கிற போது மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். இந்த தாரதோஷம், குடும்ப வாழ்க்கை இல்லாமல் போச்சு, குடும்பம் இல்லாமல் போச்சு, கணவன் மனைவி இறந்து போயிட்டாங்க, அந்த நிலைப்பாடுகள் உங்கள் வாரிசுக்கு யாருக்குமே வராது. இதை கவனத்தில் எடுத்துட்டு செயல்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா நமது குடும்பம், நம்முடைய வாரிசு யாருக்கும் இந்த தாரதோஷங்கிற பிரச்சனை வராது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவே காலகட்டங்களை கடந்து போறோம். கணவன் மனைவி பிரிவு அல்லது நம்மை பெற்ற அப்பா அம்மா பிரிஞ்சு வாழ்ந்தவங்களுடைய குடும்பத்தை பாருங்களேன், மகிழ்ச்சியாவா சார் இருக்கு? அவங்க படக்கூடிய வேதனையை பாருங்களேன், சகிக்க முடியாமல் இருக்கு. தயவு செஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், தயவு செஞ்சு பிரிஞ்சிடாதீங்க. அதை எப்படியெல்லாம் கொண்டு போக முடியுங்கிற ஒரு வழிமுறைகளை எடுத்துக்கோங்க. ஜாதகத்தில் சரியில்லாத டைமிங் நடந்தால் அதுக்கு தக்கன நடந்துக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி பிரிவால் குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இழப்பால் அந்த குடும்பம் வறுமையிலும் பேச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம் ஜாதகத்தில் 1008 ஓட்டை இருக்கும். அதை சரி பண்றதுக்கு என்ன வாய்ப்புன்னு பண்ணிட்டு மட்டும் போய்கிட்டே இருங்க, ஜெயிச்சிடலாம். சில பேருக்கு இளம் வயதிலேயே சரியில்லாத விதி போடும்போது பணம் இருக்கு, காசு இருக்கு, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்ற போது அவர்களுக்கு நாம் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் மிகவும் கவலைப்படுகிறார்கள். அவர்களை தேற்றுவதற்கும் ஆதரிப்பதற்கும் நமக்கு நிறைய டைம் தேவைப்படுது. அவர்களோடு அன்பாக பேசுவதற்கே பல மணி துளிகள் ஆகிறது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் பெரிய சந்தோஷத்தோட வந்துடல, பிரச்சனையோடு தான் வராங்க. பிரச்சனைகளை கடந்து போறதுக்கு என்ன வழி தெரியல. அப்போ இந்த ஜோசியம் பார்க்குறாங்கட்ட போய் பார்த்தா கூட சரியாகுமா அப்படிங்கிற எண்ணங்கள் வருது. ஏதோ வாழ்ந்தோம் பிறந்தோம் அப்படின்னு இருந்துடாம நம்ம வாழ்க்கையை இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்போட வாழ்ந்தோம்னா நமக்கு நல்லது, நம்முடைய குடும்பத்துக்கு நல்லது, இனி வரக்கூடிய சந்ததிகளுக்கு நல்லது, எதிர்காலத்தில் வரக்கூடிய நம்ம பேரம்பத்திகளுக்கு நல்லது, ஏன் இந்த நாட்டுக்கே நல்லது. ஏதோ ஒரு அவசரத்தில் அவசர கதியாக செய்யக்கூடிய காரியங்களால் கணவன் மனைவி பிரிவுகளால் குழந்தைகள் பாதிக்கிறது, அப்பா அம்மா மனசு பாதிக்குது, ஏன் நம்முடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகுது.
பல தடவை நாம் இதை பற்றி நமது வீடியோக்களில் நிறைய பேசியிருக்கோம். வள்ளிடி ஜோதிடம், முகவை டிவி, அஸ்ட்ரோ டிவி, ஆர்எம்டி நிறைய பேசியிருக்கோம். வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரிங்க. நாம் மனிதர்களாக பிறந்தவங்க எத்தனை நாளைக்கு இருக்க போகிறோம், எத்தனை ஆண்டுகள் இருக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் நமக்கு தெரியுமா? குறுகிய காலம் வாழக்கூடிய நாம் நல்ல மனிதர்களாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்துட்டு போயிட்டாலே அந்த வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அதை இனிமையானதாக மாற்றிக்கொள்வதற்கு நாம் என்னவெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அதை செய்து பாருங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், விட்டு கொடுங்கள். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. மனைவியிடம் தோத்து போயிட்டோம் அப்படின்னு கௌரவம் பார்க்குறதும், கணவனிடம் தோத்து போயிட்டோம் அப்படின்னு மனைவி கௌரவம் பார்க்குறதும் எந்த வகையிலும் வாழ்க்கைக்கு உகந்ததல்ல. மனைவியிடம் கணவன் தோற்பதும், கணவனுடன் மனைவி தோற்று போவதும் வாழ்க்கைக்கு அதிகமான படிக்கட்டுகள் நம்மை உயர்த்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. நாம் வானத்தில் உயர்ந்து போகிற அளவுக்கு உயர்ந்து வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா கணவன் மனைவி விட்டு தோற்று போயிருங்க. ஒன்றுக்குள்ள ஒன்று வருத்தங்கள் வேண்டாம், வேதனைகள். ஏன்னா ஜாதகங்களும் கிரகங்களும் நம்மை அவ்வப்போது திசை திருப்பும், நம் புத்தியை மாற்றும், நம் செயல்பாடுகளை மாற்றும், நம் எண்ணங்களை மாற்றும். நாம் என்ன செய்ய போறோம்னு தெரியாத சில தவறுகளை செய்கிறோம். அது கூட நம் வாழ்க்கையில பெரிய போராட்டத்தை தந்துடும்.